கிருபை, இரக்கம், அன்பில் ஐஸ்வர்யமுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம இதுவரை தீகிக்கு, ஓனேசிம், அரிஸ்தர்க்கு, மார்க்கு, யுஸ்து, எப்பாப்ரா, லூக்கா, தேமா, நிம்பா பற்றி பார்த்தோம். இப்போ நாம் பார்க்க போகிறது ARCHIPPUS, அர்க்கிப்பு. இவருடைய பெயர் எங்கெல்லாம் வருதுன்னா கொலோசெயர் 4:17, பிலேமோன் 1:2. இவர் பவுலோட க்ளோஸ் ஃப்ரெண்டான பிலமோனுக்கும் அப்பியாளுக்கும் பிறந்த மகன்னும் லவோதிக்கேயா சபை ஊழியர்னும் சொல்கிறாங்க. அதனால தான் அப்போஸ்தலராகிய பவுல் ஒரு மென்மையான கண்டிப்போட உனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நிறைவேற்று அப்படின்னு சொல்கிறாரு. அவர் மாதிரியே நமக்கும் ஒரு ஊழியம், ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் ஆத்தும ஆதாயம். நாம் ஒவ்வொருத்தரும் ஒரே ஒரு ஆத்துமாவையாவது கர்த்தருக்கென்று ஆதாயம் பண்ணணும். இந்த பூமியில் நாம் தேவனுக்கென்று சம்பாதிக்கிற விஷயங்களில் நாம் மரித்த பிறகும் நம்ம கூட வர்றதில்ல இந்த ஆத்தும ஆதாயமும் ஒன்று. சரி, இன்னைக்கு நாம் என்ன கற்றுக்கிட்டோம்? நம்மளோட ஊழியத்தை நாம் கம்ப்ளீட் பண்ணணும். பண்ணலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்கள் ப்ரேயர்ஸில் என்ன மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர். ஷாலோம்.